அனைவருக்கும் வணக்கம். இந்த சட்டம் பயில் அப்படின்ற யூடியூப் சேனல் மூலிமா உங்களை மறுபடியும் சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் ஸ்க்ரீனில் வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு எதை பற்றினா, அதாவது இன்னைக்கு ஜூலை ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதிதாக இயற்றப்பட்ட மூன்று குற்றவியல் சட்டங்களை பற்றி இன்னைக்கு பார்க்க போகிறோம் நம்ம. இந்த சட்டம் இன்னையிலிருந்து இந்தியாவில் அமலுக்கு வருகிறது. அதாவது மொத்தம் மூணு சட்டங்கள். அதாவது மூணு சட்டத்தையும் பார்த்தீங்கன்னாக்கா பழைய சட்டம், அதாவது Indian Penal Code, Criminal Procedure Code, Indian Evidence Act, ஆங்கிலேய கால பிரிட்டிஷ் காலத்தில் இந்த சட்டங்கள் இயற்றப்பட்டாங்க. ஆனால் இப்போ இருக்க மத்திய அரசு என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, இந்த மூணு புதிய சட்டங்களை இன்னையிலேருந்து நடைமுறைப்படுத்துது. அதாவது Bharatiya Nyaya Sanhita, Bharatiya Nagarik Suraksha Sanhita, Bharatiya Sakshya Adhiniyam அப்படின்ற மூணு சட்டத்தை இன்னையிலேருந்து கிரிமினல் ப்ரொசீஜராகவும் குற்றவியல் நடைமுறை சட்டங்களாகவும் இன்னையிலேருந்து இந்தியாவில் அமல்படுத்தப்படுது. அதாவது ஐபிசி இந்தியன் பீனல் கோடுக்கு பதிலாக Bharatiya Nyaya Sanhita, criminal procedure code சிஆர்பிசிக்கு பதிலாக Bharatiya Nagarik Suraksha Sanhita, Indian Evidence Act அதுக்கு பதிலாக பாரதிய சாக்ஷாய அபிநயம். இந்த மூணு சட்டங்களும் இன்னைக்கு அட நடைமுறைக்கு வந்துருச்சு. இந்த மூணு சட்டங்களை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள் மட்டும் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதாவது இப்போ நீங்கள் இந்த சட்டத்தை பொறுத்த வரைக்கும் போலீஸ் ஸ்டேஷனில் நீங்கள் நேரடியாக புகார் பண்ண தேவையில்லை, ஆன்லைன் மூலியமாகவே நீங்கள் புகார் பண்ணலாம். அதே மாதிரி போலீஸ் ஸ்டேஷனும் இந்த லிமிட்டில் எங்கள் லிமிட்டில் வராது அப்படின்னு அதை வந்து தட்டி கழிக்க முடியாது. முகாந்திரம் இருக்கும்போது ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க எஃப்ஐஆரை. அதே மாதிரி ஆன்லைன் மூலயமா இனிமேல் சம்மன் அனுப்பலாம், மேனுவல் சம்மன் அனுப்பலாம், ஆன்லைன் சம்ம சம்மனும் அனுப்பலாம். அதே மாதிரி வழக்கு நடக்கும்போது வழக்கு விசாரணை வந்து முடிஞ்சதுக்கப்புறம் நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ள ஒரு கிரிமினல் கேஸில் வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி பெண்கள், குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்புணர்வு செய்யும் நபர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா மரண தண்டனையும் அல்லது வாழ்நாள் சிறை தண்டனையும் விதிக்கப்படும். அதே மாதிரி இதில் போலீஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மெடிக்கல் ரிப்போர்ட்ஸ் கலெக்ட் பண்ணும்போது அது செவன் டேஸ்க்குள்ளே, அதாவது ஏழு நாளுக்குள்ளே சப்மிட் பண்ணோம் அப்படின்ட்டு நிறைய நடைமுறை படுத்தியிருக்காங்க இன்னிலேருந்து. கண்டிப்பாக இது குற்றவாளிகளுக்கு பேரச்சத்தை ஏற்படுத்தும். இந்த இந்த மாதிரி மூணு குற்றவியல் சட்டமும் இன்னையிலேருந்து நடைமுறைக்கு வருது. மக்கள் அனைவரும் தெரிஞ்சுக்கங்க. தொடர்ந்து இந்த வீடியோஸை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.